பலாக்கொட்டையில் kola urundai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் ஒரு இருபது ப பலாக்கொட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். பலாக்கொட்டையை அவிச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிரியாணி இலை, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் ஆனியன், ஒவ்வொரு ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பலாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பெருமிளகாத்தூள், தனியாத்தூள். அவ்வளோதாங்க. இது வதங்கினதும் இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ஆறிடுச்சு, பொடி பண்ணியாச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்சு உடச்சக்கடலை பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டேன் தவாவில். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து ஸ்டவ்வில் போட்டுடலாம். மீடியமில் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, பலாக்கொட்டை kola urundai ready ஆயிடுச்சு. இது அப்படியே மட்டன் டேஸ்ட்லேயே இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.